ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னா, இன்றைக்கி எங்கள் வீட்டில் அரைக்கீரை போட்டு குழம்பு, அது வடகம் போட்டு தாளிக்க போகிறேன். அதுக்கு சைடிஷ் வந்து பாவக்காய் வறுவல். இது ரெண்டு தான் எங்களுக்கு. பாப்பாவுக்கு வந்து கோல்டு இருக்கிறதுனால நான் கீரை குழம்பு கொடுக்க போகிறதில்ல. அதனால் வரகரிசி போட்டு அவளுக்கு மஷ்ரூம் பிரியாணி செய்யலான்னு இருக்கேன். டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க, செய்ய ஆரம்பிச்சாதான் கரெக்டாக இருக்கும். சாதம் வச்சுட்டேன், இப்போ பருப்பு வச்சு நிப்பாட்டிட்டேன். பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு ரைஸை செஞ்சுருவோம். அவள் தான் சீக்கிரம் பசிக்குதும்பா, அவளுக்கு ஃபஸ்ட்டு செஞ்சுருவோம். வரகரிசியில் செஞ்சால் நல்லாயிருக்கும். ரெண்டு ஒரு ரெண்டு கிராம்பு, ஒரு ஒரு பட்டை போடுறேன். ரொம்ப ஹெவியாகவும் வேணாம். கிராம்பு வெடிச்சிருச்சு. நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயமும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். இதுக்கு எண்ணெய் போட்டுட்டேன் குழம்பு தாளிக்கிறதுக்கு. வடகம் போட்டு ஒரு தடவை கீரை குழம்பு வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துக்குவோம். இஞ்சி பூண்டு வதங்கிருச்சு, நம்ம தக்காளி சேர்த்தலாம். இது கடகடன்னு செஞ்சிடலாம். இது நல்லா வதங்கட்டும். இதில் எண்ணெய் காஞ்சிருச்சு, வடகம் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா செவந்துருச்சு. இப்போ வந்து நம்ம பருப்பு ஊற்றிடுவோம். பருப்பு நசுக்கி தான் ஊற்றணும். இது செவந்துருச்சா? இப்போ இது வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். கல் மாதிரி இருக்குது தக்காளி, அதனால் கொஞ்சம் உப்பு போட்டால் தான் வதங்கும். ம் வதக்கிக்குவோம். ம் இப்போ மஞ்சள் தூள் போட்டுக்குவோம். அப்புறம் மிளகாத்தூள்.
இப்போ உப்பு போட்டுக்குவோம். இப்போ உப்பு போட்டாச்சு. இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வந்தோன்னே நம்ம கீரையை சேர்க்க வேண்டியதுதான். இது என்னாச்சுன்னு பார்ப்போம். இப்போ நல்லா தக்காளி வதங்கிருச்சு. மஷ்ரூமை போட்டுடலாம். ம் ஓகே, மஷ்ரூம் வதங்கிருச்சு. மஞ்சத்தூள் மிளகாத்தூளும் சேர்த்துக்குவோம். காரம் ரொம்ப தேவையில்ல, பாப்பாவுக்கு மட்டும்தானே, கொஞ்சமாக போட்டால் போதும் மிளகாத்தூள். ஓகே, இப்போ ஒன்றுக்கு ஒன்றரைன்னு தண்ணி அளந்து வச்சுருக்கேன், அதை எடுத்து ஊற்றிடுறேன். இப்போ தண்ணி ஊற்றியாச்சு, உப்பு போட்டுக்குவோம். வதக்கிறப்ப கொஞ்சம் போட்டிருக்கோம், அதனால் இப்போ கொஞ்சமாக போட்டால் போதும் போதும். இப்போ தண்ணியை டேஸ்ட் பண்ணிட்டு வேணால் போட்டுக்கலாம். கொதி வரட்டும், ரைஸை சேர்த்துருவோம். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. நான் வந்து ஒரு கால் மணி நேரமாக அதை ஊற வச்சுருந்தேன் இந்த அரிசியை, இதில் சேர்த்துருவோம். ம் இது நல்லா கொதிக்கட்டும், நம்ம அப்புறம் தம் போடுவோம். இப்போ குழம்புல புளி ஊற்றுவோம். அரைக்கீரைக்கு மட்டும் புளி ஊற்றி குழம்பு வச்சா நல்லாயிருக்கும். புளி ஊற்றிக்கலாம். இப்போ அரைக்கீரை குழம்புன்னு இல்லை, எந்த குழம்புக்குமே நம்ம வந்து புளி ஊற்றினா நல்லாயிருக்கும், எல்லா கீரை குழம்புக்குமே. ரெண்டாவது அரைக்கீரையை வந்து கடையும் போது புளி ஊற்றி கடைஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். அரைக்கீரைக்கு மட்டும்தான் கடையும் போது புளி ஊற்றணும், முளைக்கீரைக்கெல்லாம் புளி ஊற்றக்கூடாது. இது நல்லா கொதிக்கிட்டு நம்ம கீரையை போட்டுருவோம். இப்போ ஜீரகத்தூள் கொஞ்சம் போட்டுக்குவோம், நல்லா வாசமாக இருக்கும் ஜீரகத்தூள் சேர்த்திங்கன்னா. அப்புறம் வந்து சோம்புத்தூள். இது மாதிரி ஒரு தடவை கீரை குழம்பு வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ கீரையும் சேர்த்துடலாம்.
கீரை கூட்டு வேறு, கீரை குழம்பு வேறு. இப்போ நான் வைக்கிறது வந்து கீரை குழம்பு. கீரை கூட்டுக்கு வந்து புளி ஊற்ற மாட்டாங்க. கீரை கூட்டுக்கு வந்து வெங்காயம் கடுகுலாம் போட்டு தாளிப்பாங்க. இதுக்கு வந்து வடகம் போட்டு தாளிப்பாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிடும். கீரையை போட்டுட்டா அதை வந்து நம்ம மூடி போட்டு மூடக்கூடாது குழம்ப, இல்லாட்டியும் பச்சை மசங்கி போய்டுன்னு சொல்லுவாங்க. பச்சை வந்து மாறிடும். அப்படியே இருக்கட்டும். கீரை வெந்தோன்னா ஆஃப் பண்ண வேண்டியதான். கீரை குழம்பு ரெடி. இப்போ இதில் நெய் ஊற்றி தம் போட்டுருவோம். இது ரெடி ஆயிடுச்சு. நல்லா எயிட்டி பர்சன்ட் வெந்துருச்சு. சொல்லுங்க. ம் நெய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது தம் போட்டுருவோம். கொஞ்சமாக இருந்தால் எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள். கொஞ்சமாக செய்கிறதுனாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். கடகடன்னு ஆகிடும் வேலை. தம் போட்டுடலாம். இப்போ தோசைக்கல் வச்சு தம் போட்டாச்சு. இது ஒரு கால் மணி நேரம் இருந்தால் போதும், ஏன்னா அரிசி கம்மியாக தானே இருக்குது. இப்போ குழம்பு என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஓகே, கீரை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கீரையும் வெந்துருச்சு, ஆஃப் பண்ணிடலாம். இந்த சாதம் அதுவும் ரெடி ஆயிடுச்சு. ஆ அதுவும் ரெடி ஆயிடுச்சு. ஒன்றுக்கு ஒன்றரை தண்ணி ஊற்றினேன். ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சேன். கரெக்டாக இருக்குது. இப்போ இதையும் ஆஃப் பண்ணிடலாம். ஆ வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிடுச்சு. நான் தக்காளியை நல்லா அரைச்சி ஊற்றிருக்கேன். அப்போ தான் பாவக்காய் கசப்பு ரொம்ப இருக்காதுன்னு நான் தக்காளி அரைச்சி ஊற்றிருக்கேன். நீங்களும் இதுமாரி அரைச்சி ஊற்றி வருங்க, சூப்பராக இருக்கும். இதுவும் நல்லா வதங்கணும். அப்புறம் பாவக்காய் போடுவோம். தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ நம்ம பாவக்காய் சேர்த்துருவோம். இப்போ வந்து மஞ்சள் தூள் போட்டுக்குவோம். அடுத்தது மிளகாத்தூள். நல்லா பாவக்காய் கசப்பு போடணுன்னா நம்ம வந்து மிளகாத்தூளை நிறையா போடணும். அதாவது காரமாக செய்யணும், அப்போ தான் கசப்பு போகும். இன்னும் கொஞ்சம் கூட போடலாம். உப்பும் உரப்பும் கூட இருந்ததுன்னா கசப்பு தெரியாது. உப்பு போட்டு உப்பு போட்டாச்சு. இப்போ தண்ணி ஊற்றிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கொஞ்ச நேரம் வேக விடுவோம். அடிக்கடி வந்து கிண்டி விடணும், இல்லாட்டி தீஞ்சிரும். க்ளோஸ் பண்ணி வைப்போம்.
ஓகே, பாவக்காய் வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு அஞ்சு நிமிஷம் இருக்கணும். இது நல்லா இந்த மாதிரி ட்ரையாக இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கட்டும். இப்போ பாவக்காயும் ரெடி. இந்த மாதிரி ட்ரையாக வறுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும். அப்போ தான் இதையே சாதத்தில் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஓகே, சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். ஆஃப் பண்ணிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவுக்கு செஞ்ச வரகரிசி பிரியாணியை கொடுப்போமா? மஷ்ரூம் பிரியாணியை சாப்பிட்றியா? ஃபஸ்ட்டு நீ ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணு. பாப்பாவுக்கு பசி வந்துருச்சு. எப்படி இருக்குது?
இது கேட்க முடியாது.
கேக்கு மாதிரி வெட்டுறியா? கேக் வெட்டுற மாதிரி வெட்டுறாளாம். ஓகே, நீ ஆ வச்சுட்டு சொல்லு, டேஸ்ட்டு சொல்லு, எப்படி இருக்குன்னு சொல்லு.
பிரியாணியே வர மாட்டேங்குது.
ம்
ம் நல்லா இருக்குமா?
ம் எப்படி இருக்கு?
ம் வரகார செம்மையாக இருக்கு.
நல்லா இருக்கா? ம் இந்த ரைஸை பாருங்கள், நல்லா உதிர் உதிரா, நல்லா நம்ம ஜீரக சம்பா ரைஸ் மாதிரியே இருக்குது பாருங்கள். இதுக்கு அதுக்கும் வித்தியாசமே இருக்காது. பாருங்க, உதிர் உதிரா. நீங்கள் நல்லா கால் மணி நேரம் ஊற வச்சு ஒன்றுக்கு ஒன்றரைங்கிற ரேஷியோவில் தண்ணி ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
மஷ்ரூம் பிரியாணி. மஷ்ரூம்.
மஷ்ரூம் கூட சாப்பிட்டு பாரு.
ம் நல்லா இருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் கீரை குழம்பும் பாவக்காயும் சாப்பிட்டு காட்டுறேன். செம்ம காம்பினேஷன் இது ரெண்டுக்கும். பசங்களுக்கு பாவக்காய் பிடிக்காதுன்னா நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு வறுத்து கொடுக்கலாம், நல்லாயிருக்கும் இந்த குழம்புக்கு. இது வந்து பாவக்காய் ஒன்று வச்சு சாப்பிட்ணும்.
அக்கா,
சூப்பராக இருக்கும் கீரை குழம்பு. ஆனால் கீரை ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் குழம்பு நல்லாயிருக்கும்.
எனக்கு ஒரு வாய், எனக்கு ஒரு வாய் வேறு வாயில.
ம் சாப்பிட்டு பாரு.
ம் நல்லா இருக்கும்.
ம் எப்படி இருக்குது?
ம் அப்பா.
அவளுக்கே பிடிச்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ். பாய் சொல்லு.
பாய்.